குழந்தைக்கு வந்து கேட்பாங்க, எப்போ நான் கன்சீவ் ஆவேன், எப்போ எங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும், எதனால அது தடைப்பட்டிருக்கு. ஸோ அது கூட எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் இருக்கும். ஆனால் அந்த கொஸ்டின் வந்து லேடிஸ் வந்து நிறைய பேர் இந்த விஷயத்துக்காக வருவாங்க. ஏன்னா சில பேர் திட்டிடுவாங்க என்ன, நீங்க என்ன அவங்கள தப்பா சொல்றீங்க, அவங்க அந்த
ரொம்ப sensitive. Basically we are not weak, we are very sensitive.
ஆமா
நம்ம ரொம்ப ஃபெயிலியர் ஆகணும். ஸோ ஏஞ்சல்ஸ் அதே அதுன்றது நிஜமா?
கண்டிப்பா இருக்காங்க மேம்.
ம்
ஏஞ்சல்ஸ் வந்து எனக்கு ஒரு ஃபியூ கிளைண்ட்ஸ் இருக்காங்க. அதுலலாம் வந்து ஒரு ரொம்ப எனக்கு இன்னைக்கு நான் ரீடிங் பார்க்கலன்னா நான் வந்து சூசைட் பண்ணியிருப்பேன். ஏன்னா அந்த அந்த ஒரு ஏஜில் இந்த ரீடிங் பார்க்கலான்னு வந்தேன்.
ம்
அப்படி பார்த்து இன்னைக்கு கம்ப்ளீட்டாக அவங்க ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியேறி இன்னைக்கு ஒரு பிஸ்னஸ் எடுத்து நடத்திட்டு இருக்காங்க.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி நிறைய அழுவாங்க, நான் இதில் பணத்தை இழந்துட்டேன், நாற்பது லட்சம் லாஸ், ஒரு கோடி லாஸ், நான் என்ன பண்ணுறதுனே தெரியல, அடுத்த வேளை சாப்பாடுக்கு என்ன பண்ணுறது தெரியல, இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாம தான் ஃபைனலாக உங்ககிட்ட நான் வந்திருக்கேன் அப்படின்னு இருக்கவங்களாம் இன்னைக்கு ரெக்கவர் ஆகி வந்திருக்கிறாங்க.
ம் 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 ம்
ஸோ இது வந்து நான் ஜஸ்ட்டு உங்களுக்கு இது நடந்துருச்சு, இந்த மாதிரி ஆயிடுச்சு, இதனால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நான் சொல்லிட்டு போக மாட்டேன். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் அவங்கள ஒரு ஒன் ஹவர், அவங்க என்ன தேர்ட்டி மினிட்ஸ்க்கு தான் புக் பண்ணுவாங்க.
ம்
பட் அவங்க ஒன் ஹவர் டூ ஹவர் உட்கார வச்சு கன்சல்டேஷன் கொடுத்து அவங்கள கம்ப்ளீட்டாக அதுலேருந்து ரிலீஃப் ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்களுடைய கால் கட் பண்ணுவேன். தென் அதுக்கப்புறம் வந்து நான் டச் பண்ணிகிட்டே இருப்பேன் அவங்கள, என்ன பண்ணுறீங்கன்ற.
That's a good job. Good. ஏன்னா சும்மா எடுத்துட்டு அப்படியே ஆமாம் அப்படியே பேசுறது, அவங்கள நீங்கள் டச் பண்ணும்போது தான் அந்த சோல் கெட் ரிலேட்டட் டு you.
ஆமாம் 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 so ஆமாம், கனெக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன், அவங்க கைட் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
அப்போ தான் உங்களுக்கு அது வரும். It's a good thing. இது பண்ணுறது ரொம்ப ம்
என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னால் கைட் பண்ணுவேன், அவ்வளோதான். என்ன ஐடியாஸ் கேட்டாலும் பியாண்ட் that.
பட்டு But tarot வந்து எப்படி வந்து இன்னைக்கு உலகத்துக்கு இன்னைக்கு இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு இது எப்படி ஒரு கையில் இருக்கு?
ம் இன்னைக்கு வந்து ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்காங்க. யங்ஸ்டர்ஸாக இருக்கட்டும், ஈவன் அடல்ட்ஸாக இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்காங்க. ஒரு டிசிஷன் எடுக்கிறதுனா கூட அந்த டிசிஷனை தெளிவாக எடுத்துருவாங்க, நான் இதான் பண்ண போகிறேன்னு. பட் ஏதோ ஒரு அந்த எட்ஜ் ஆஃப் the பாயிண்ட்ல வந்து நான் எடுத்த டிசிஷன் கரெக்டா, இல்லை வேற ஒருத்தவங்க வேற மாதிரி பண்ணியிருக்காங்களே, இந்த ஷார்ட்கட் இருக்கே போகலாமா அப்படின்ற மாதிரி ஒரு தாட் போயிடும். ஸோ அந்த மாதிரி கன்ஃபியூஸ்டாக இருக்கிறாங்க. அந்த கன்ஃபியூஷன் கிளியர் பண்ணுறதுக்கு இந்த டேரோ ரீடிங் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற, இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் இதனுடைய ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், அவுட்கம் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். இந்த ஸ்டடீஸ் பண்ணால் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். இப்போ வந்து மேரிட்டல் ரிலேஷன்ஷிப்பில் எங்களுக்குள்ள சம் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, இது அவங்களோட ஃபீலிங்ஸ் என்னவா இருக்குது என் மேலே, அவங்களோட உண்மையான தாட்ஸ் என்னவா இருக்குது, அவங்க எங்கள் என்கிட்ட வெளிப்படுத்த மாட்றாங்க அப்படின்றதையும் நம்ம இதில் அவங்களோட தாட்ஸ் இதான் இருக்குது அப்படின்றது கூட சொல்லலாம். ஸோ இன்னும் குழந்தைக்கு வந்து கேட்பாங்க, என்ன எனக்கு வந்து எப்போ நான் கன்சீவ் ஆவேன், எப்போ எங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும், எதனால அது தடைப்பட்டிருக்கு. ஸோ அதை கூட ரெக்வயர் பண்ணி நிறைய பேருக்கு இப்போ குழந்தை வந்து உண்டாரு எனக்கு மெசேஜ் பண்ண நான் மறந்துடுவேன், தென் அவங்க என்னை கனெக்ட் பண்ணுவாங்க, குட் நியூஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி.
ம் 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 Very Very good. ம்
ஸோ அந்த மாதிரி நிறைய இதில் வந்து எல்லாமே பார்க்கலாம்.
ம்
ஸோ இதில் கிடையாதுன்றதே கிடையாது, எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் இருக்கும். ஆனால் அந்த கொஸ்டின் வந்து ஒரு கரெக்டாக இருக்கணும், சென்சிபிளாக இருக்கணும்.
சரி, உங்களோட ரீடிங்கில் என்ன மாதிரியான குரூப் வருது?
ம் ம் ம்
யங்ஸ்டர்ஸ் ஜாஸ்தி வராங்களா, பெரியவங்க வராங்களா, இல்லை யார் வராங்க? Which are the crowd people?
எல்லா விதமான பீப்புள்ஸும் வருவாங்க. எப்படின்னா யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்க்கு தான் மெயினாக வருவாங்க. ரிலேஷன்ஷிப், அப்புறம் வந்து ஃபியூ வந்து ஸ்டடீஸ்க்கு வருவாங்க, என்ன பண்ணலான்னு. ஸோ இந்த மிடில் ஏஜில் தேர்ட் டுவெண்ட்டி டூ தேர்ட்டியில் இருக்கிறவங்க வந்து ஜாப்க்காக வருவாங்க. நான் இந்த ஜாப்க்கு மாற்றலான்னு இருக்கேன் என்ன அப்படி வருவாங்க. தென் அது வந்து பிஸ்னஸ்க்கு சம்மந்தப்பட்டவங்க வருவாங்க. லேடிஸ் பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி ஃபேமிலி சம்மந்தப்பட்ட விஷயமா வருவாங்க. ஃபேமிலி அண்ட் மோர் ஓவர் வந்து ஹஸ்பண்டை பற்றி கேட்குறது. அவங்களுக்கு ஈவன் இந்த இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எக்ஸ்ட்ரா மேரிட்டல் ஆஃபர் நிறைய பேருக்கு இருக்குது கண்டிப்பாக.
ஆமாம், வெரி சென்சிட்டிவ் இஷ்யூ அதெல்லாம். ம்
ஸோ அது வந்து நம்ம வந்து தப்புன்னு சொல்லிடவே முடியாது. உடனே அது தப்பு, நீங்கள் தப்பு அப்படி சொல்ல முடியாது.
முடியாது.
அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன, அவங்க எதனால இதுக்குள்ளே போனாங்க, என்ன அவங்களுக்கு லேக்கிங்காக இருக்குது, ஸோ அப்படின்றது நிறைய விஷயம் இருக்குது. அதனால லேடிஸ் வந்து நிறைய பேர் இந்த விஷயத்துக்காக வருவாங்க. ஏன்னா இது என்னன்னா வெளியே யார்கிட்ட இதை ஷேர் பண்ண முடியாது, அவங்களால ஒதுக்கி வச்சிருவாங்களோ.
அதான் ரொம்ப சென்சிட்டிவ் இஷ்யூ இதெல்லாம்.
ஆமாம். ஸோ அதனால இதுக்காக இவங்ககிட்ட போனால் கண்டிப்பாக இது வந்து ரொம்ப டீப்பராக என்கிட்ட நிறைய விஷயம் ஷேர் பண்ணுவாங்க.
டூ பர்சனல் ஆல்சோ இல்லை.
இந்த அளவுக்கு இருக்கு, பட் இதுல இருந்து நான் எப்படி ரிலீவ் ஆகுறது தெரியல.
ம் ம்
அந்த பர்சன் வந்து நான் ஒரு விஷயத்த தேடி போறேன், பட் அவங்களும் அப்படிதான் ஏமாத்துறாங்களான்னு எனக்கு தெரியல மேம், நீங்க சொல்லுங்க அப்படின்வாங்க.
ம் அப்போ அந்த எல்லாம் கரெக்டாக வந்துடும்ல, அவங்களுக்கும் அது கரெக்டாக கைட் ஆகும்.
ஸோ அதெல்லாம் கூட கேட்பாங்க. யா கரெக்டாக வரும், கரெக்டாக வரும்.
அது வெடி வச்சுக்கலாம், அவங்கள அவங்கள காப்பாற்றிக்கும் காப்பாற்றிக்கலாம் இல்லையா?
யா கண்டிப்பா. இதுல என்னன்னா எனக்கு சில பேர் திட்டிடுவாங்க என்ன, நீங்க என்ன அவங்கள தப்பா சொல்றீங்க, அவங்க அந்த மாதிரிலாம் கிடையாது, நீங்க வந்து தப்பா சொல்றீங்களே.
ம் ஓ, லவ் is blind இல்லை.
ஆ சரி ஓகே சிஸ்டர், சாரி சிஸ்டர், ஆனா பட் எனக்கு ரீடிங்ல இதான் இருக்கு, நான் உங்ககிட்ட பிஃபோரா சொல்றேன், நீங்க அவேர்னஸா இருங்கன்னு சொல்லிடுவேன்.
ம் காமிக்கிறது.
ஒரு ஃபியூ மந்த்ஸ் கழிச்சு அவங்களே லைன்ல வருவாங்க. நான் நம்பல மேம், ஆ இந்த மாதிரி ஆயிடுச்சு.
ம் ஐயோ, அன்னைக்கே சொன்னீங்க. அதுதாங்க இப்போ லேடிஸ்க்கு நம்ம வந்து நம்மளை தான் திட்டிக்கணும்.
<laughs>
ஏன்னா இது ரொம்ப sensitive. Basically we are not weak, we very sensitive.
ஆமா
நம்ம ரொம்ப ஃபெயிலியர் ஆகணும் அந்த லவ் மேட்ரு. ஏன்னா நிறைய கொடுக்குறோம், கொடுத்துட்டு எது தேவைக்கு அதிகமாக கொடுத்ததுனால அங்கே அதை அனுபவிச்சு அவங்க என்ன பண்ணுறாங்க, அதை என்ஜாய் பண்ணும்போது கடைசி வரைக்கும் அது வரணும்.
ஆமா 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 கண்டி
ஏதோ ஒரு இடத்துல அது சரியா இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க பின் வாங்கும்போது அவங்க என்ன ஆகுது, நம்மளால அதை தாங்க முடியல, அவங்களும் ஏமாற்றப்படுறாங்க.
ஆமா ஆமா
ஏன்னா ஏமாற்றப்படுறாங்க, அவங்க ஏமாத்துறதுக்கு they find out that நாங்கள் மாட்டிக்கிட்டோம்.
ஆமா ஆமா. சில பேர் ஈவன் நல்ல ஃபேமிலி இருக்கும், நல்ல ஹஸ்பண்ட் இருப்பாங்க, பட் டைம் இருக்காது அவங்களுக்கு, வந்து ஸ்பெண்ட் பண்ண டைம் இருக்காது.
ம்
அதனால ஒரு அஃபேர்ல போயிருப்பாங்க. அவங்க என்ன கேட்பாங்கன்னா, எனக்கு இது நல்லா இருக்கு, ஹாப்பியா இருக்கு, நான் இதுலயே மூவ் ஆன் பண்ணிடலாமா, அ பெர்மனன்ட்டா அப்படின்னுவாங்க.
ம் லைஃப் வந்து ஷிஃப்ட் பண்ணிக்கலாமா?
ரீடிங் பார்த்தா ரொம்ப மோசமா இருக்கும்.
ம்.
தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க. இதுல இருந்து வேணா மூவ் ஆன் பண்ணி ஹஸ்பண்டோட வந்து வ- இது பண்ண பாருங்க. அவங்க கொஞ்ச நாள்ல உங்களுடைய வேவ் வேவுக்கு வந்துருவாங்க. பட் இந்த லைஃப்பை நீங்க விட்டுட்டு மூவ் ஆன் பண்ணீங்கன்னா அது ரொம்ப கொடூரமா இருக்கும், வேண்டாம்.
போகக்கூடாது. ம். ம்.
ஆனா இது சில பேருக்கு அப்படியே வந்து ஆப்போசிட்டா வரும்.
ஆப்போசிட். ஆமாம்.
நீங்க இந்த லைஃப்ல இருந்து வெளியே போயிடுங்க, அப்பதான் நீங்க நல்லா இருப்பீங்கன்னு அப்படியே ஆப்போசிட்டா வரும்.
ஓ ஓ சுச்சுவேஷன்.
ஆமா. ஸோ அந்த மாதிரி எல்லாம் அது லேடிஸ் பாத்தீங்கன்னா இப்படிதான் வருவாங்க மோஸ்ட்லி.
ம். ஸோ இது ஒரு பெரிய கைட்லைன்ஸ்.
ஆமா.
வரதுக்கு முன்னாடியும் சில இதெல்லாம் சொல்லியிருக்கான், ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்கான். ஏதாவது சொல்லியிருக்காங்க அந்த மாதிரி.
யா, சொல்லியிருக்கேன் மேம். யா, சொல்லியிருக்கேன்.
இந்த போகாதீங்க, இந்த பாதை சரியில்லை, இந்த பிஸ்னஸ் ஃபெயிலியர் ஆகும், அதெல்லாம் சொல்லி.
சொல்லியிருக்கேன். யா, சொல்லியிருக்கேன்.
ஏன்னா லைஃப்பில் மூணே விஷயம் தாங்க.
ஆ.
ஒன்று வந்து பேசிக் நம்ம லைஃப்பில் வந்து லவ் தான், அதுதான் உங்களுக்கு இயக்கமே.
ஆமா. ஆமா.
அது வந்து பாட்டம் ஆஃப் the அந்த ட்ரையாங்கிள் இதில்.
ஆ. ஆமா.
இன்னொன்று ரிலேஷன்ஷிப் லவ்லேருந்து வருது, இன்னொன்று ஹெல்த்து.
ரிலே ஆமா.
இப்போது இதை இது மூணு வச்சு நீங்கள் வாழ்க்கை வாழும்போது உங்களுக்கு வெல்த்து, ஹெல்த்து, ரிலேஷன்ஷிப் எல்லாம் பேசிக் ஆஃப் the love தான்.
ம். ஆ.
ஸோ நீங்கள் லவ்வில் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா, நான் பேரண்ட் லவ் சொல்கிறேன், குழந்தைங்க லவ் சொல்கிறேன், நீ செய்கிற தொழில் மேலே லவ், உன்னையே நீ நேசிக்கணும்.
கண் ஆமா.
இப்போது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி எல்லாம் வந்து எல்லா பேரண்ட்ஸும் குழந்தைங்க, மாமனார் மாமியார், வீடு, அப்பா, இப்போ கொஞ்சம் டெவலப் ஆகி செல்ஃப் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா.
இந்த செல்ஃப் லவ் அவங்க முன்னாடியே பண்ணியிருந்தாங்கன்னா சாக்ரிஃபைஸ் வராது, அது ஸ்டேபிளாக இருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ இது அந்த ஸ்டெபிலிட்டி வர்றதுக்காக தான் செல்ஃப் லவ் வந்திருக்கு. அது ஒரு பெரிய மூவ் தான், நல்ல மூவ் அது.
ஆமா. இது கார்ட்ஸ்லயே நம்ம tarot கார்ட்ஸ்லயே இருக்கும். இது tarot cards ஒன்று ஒரு செக்ஷன் இருக்கு, ஏஞ்சல் மெசேஜ்னு வரும். ஸோ அந்த மெசேஜ்ல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதுதான் காட்டும், நீங்க செல்ஃப் லவ் பண்ணணும் அப்படின்றத ஷோ பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ அதையும் செல்ஃப் லவ் பண்ணுங்க.
ம்.
எனக்கு அது தெரியல மேடம், நான் மற்றவங்க மேலதான் பாசமா இருக்கேன்.
அதுதான் அடுத்தது நான் கேட்கறதா இருந்தேன். பழைய காலத்தில் நம்மளுக்கு பாட்டியெல்லாம் கதை சொல்லும்போது ஒரு தேவதை வந்தாலா அப்படியே பக்கத்துல நல்லா அது வெள்ளை ட்ரெஸ் போட்டுருக்குமா, நல்லா கா திடீர்னு திரும்பி பார்த்தா மல்லிப்பூ வாசனையாக வந்தது.
ம். ம். <laughs>
சிலர் சொல்லுவாங்க இது பழைய காலத்துல வந்து இது எதுவும் தேவதை இல்லை, பேய் பிசாசு மோகினிவாங்க.
மோகினி. <laughs>
இவங்க என்ன சொல்லுவாங்க, இல்லை இல்லை அது கிறிஸ்டியானிட்டியில் ஏஞ்சல் இருக்கும், அது முஸ்லிம்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னு நமக்கு தெரியாது.
ஆமா.
பட் இருந்தாலும் இந்த இந்த கதைகளும் இருந்திருக்கு. சி அந்த காலத்துல ஏன் பாட்டிங்கெல்லாம் ஓடி பாட்டிக்கிட்ட ஏன் பிள்ளைங்க போனாங்கன்னா டிவி கிடையாது, பம்பரம் கோலி லைஃப் ஸ்டைலே வேற.
ம். ஆமா. ம்.
மூணு நாலு பண்டங்க தான் இருக்கும், இட்லி தோசை உப்புமா பொங்கல் அவ்வளோதான்.
ம். ஆமா. <laughs>
இந்த இந்த மாதிரி சாண்ட்விச்சு இந்த மாதிரி நூடுல்ஸ் எல்லாம் இப்போ வந்தது.
ஆமா.
பூரி கூட என்றைக்கும் ஒரு நாள் அம்மா டைம் இருக்கும்போது பண்ணி கொடுப்பாங்க சண்டேஸில்.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி இருக்கும். நம்ம இல்லையா இருந்தோம், சாப்பிட்டுட்டு பக்கத்து வீட்டுக்கு போவோம், வாங்கி சாப்பிடுவோம். ஏன்னா நம்ம பசிக்க தெரியாது.
<laughs>
மூணு வீட்டில் ரவுண்டு கட்டி அடிப்போம், எல்லாரும் வீட்லையும் சாப்பிடுவோம்.
ஆமா. <laughs>
இப்போ இதுக்கு மேலே சாப்பிட முடியல, ஆப்பிள் சாண்ட்விச்சு அது இது. இப்போ எல்லாமே மாறும்போது இந்த மாதிரி டேப் ரீடிங்லாம் வெளில வந்துச்சு.
ம்.
அப்போ நம்மளுக்கு இது தேவையப்படாது.
ஆமா.
ஏன்னா அந்த அந்த அம்மா அப்பா சில விஷயங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துப்பாங்க, ஒய்ஃப் எடுத்துப்பாங்க, அப்புறம் வந்து தாத்தா பாட்டி எடுத்துப்பாங்க.
ஆமா.
ஸோ நம்ம யார்கிட்ட போய் கேட்கணும் அவசியம் இல்லை. கூட்டு குடும்பமாக இருந்தாங்க, தாத்தா சித்தப்பா எல்லாம்.
ஆமா.
இப்போ நீ தனியாக ஒரு ஃப்ளாட்டில், அப்போல்லாம் பாத்ரூம் வெளியில் இருக்கும், வீடு பெருசாக இருக்கும்.
ஆமா.
இப்போ ஒரு ஒரு பெட்ரூமே ஒன்று ரெண்டு தான் இருக்கும், ஹால் பெருசாக இருக்கும்.
ம்ஹ்ம். ஆமா.
எல்லாரும் பாய விரிச்சு போடுங்க, ஹால்லே சாப்பிடுங்க.
<laughs>
ஹோட்டலில் இந்த மா மழை வரும், அந்த இது ஹாலில் இருப்பாங்க, அது நம்மளுக்கு ஒரு வாழ்க்கை ஒரு பிரகாசமாக இருந்துச்சு.
ம்.
இவ்வளோ சன்லைட் வீட்டுக்குள்ளே வருது, அவ்வளோ நல்லது. இப்போது எல்லா பெட்ரூமும் பெருசு பெருசாக இருக்குது, பாத்ரூம் உள்ளே இருக்குது, ஹாலெல்லாம் சின்ன சின்னதாகிடுச்சு.
ம். <laughs>
ஆனால் லைஃப்பும் அதுக்கேற்ற மாதிரி மாறிடுச்சு.
ஆமா.
த்ரீ பெட்ரூம் ஃபோர் பெட்ரூம்ன்றாங்க. லைஃப்பில் பார்த்தா ஒருத்தங்க தான் இருக்காங்க. இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃபு டூ சில்ட்ரன் தான், அதே ஜாயிண்ட் ஃபேமிலி.
ஆமா.
குழந்தை குழந்தை வந்து ஸ்கூல் இதில் ஸ்கூல் காலேஜில் படிக்குது, இவன் எங்கே வெளியில் ட்ரான்ஸ்ஃபர் போயிடுறாங்க.
<laughs>
ஒரு ஆள் இருக்காங்க ஒரு அப்பார்ட்மெண்ட்டில், மாதம் வாங்குற காசெல்லாம் அதுக்கே போகுது.
ஆமா. ஆமா.
So life is not happening the way it has. அங்கே அப்போல்லாம் ஜாஸ்தி வாஸ்து பார்க்க மாட்டாங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி வீடு அமைஞ்சிருக்கு.
ஆமா.
வாஸ்து பார்த்து கட்டினா கூட உன் வாஸ்து சரியில்லை, நான் எப்படி எங்களுக்கு வாழ முடியும்? ஸோ அட்லீஸ்ட் இந்த how does the angel numbers, what are angel numbers?
ம். Angel நம்பர்ஸ்ன்றது வந்து ட்ரிபிள் ஒன் வரும், triple one, triple two, triple three, triple four, so triple five அப்படி வரும்.
One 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 வருது இல்லையா? டபுள் ஒன் டபுள் ஒன் வருது.
அது வந்து சில ஏஞ்சல் நம்பர் வந்து டபுள் டென், லெவன் லெவன் அப்படி வரும், டுவெல் டுவெல், தேர்ட்டீன் தேர்ட்டீன் அப்படி வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு இருக்கும், ஒரு ஃபியூ ஏஞ்சல்ஸ் நம்பர் இருக்கு. ஸோ இந்த ஏஞ்சல் நம்பர் நம்ம ஏன் வந்து நம்மளுக்கு ஷோ அப் ஆகுது, நம்ம பார்க்குறோம் அப்படின்னா யூனிவர்ஸ் நம்மளுக்கு வந்து கனெக்ட் பண்ணுற விதமே அதுதான். ஸோ இந்த நம்பர்ஸை காட்டி அந்த நம்பர்ஸை நம்ம அந்த சுச்சுவேஷனுக்கு நிறைய அதுக்கான கூகுளில் வந்து நிறைய மீனிங்ஸ் இருக்கு. ஸோ இப்போ ஒரு நம்பர் ட்ரிபிள் ஒன் நம்ம பார்க்குறோம், ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கோம், ஒரு இன்டர்வியூக்கு போகிறோம். ஸோ அந்த ட்ரிபிள் ஒன் பார்க்குறோன்னா இது ஏன் இங்கே பார்க்குறோம் அப்படின்னு உடனே நம்ம அந்த மீனிங்ஸை போய் பார்த்தா, ஸோ ட்ரிபிள்ன்றது ஒரு நியூ பிகினிங், யூனிவர்ஸ் நம்மளுக்கு ஒரு நியூ பிகினிங் கொடுக்க இருக்கு, ரொம்ப ஒரு நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்க இருக்கு, அது ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். ஸோ நம்மளோட லைஃப் இங்கேருந்து ஒரு நியூ பிகினிங் எடுக்க போகுது அப்படின்றத அது வந்து ஷோ பண்ணும். ஸோ அந்த யூனிவர்ஸ் வந்து நம்மளுக்கு அப்படி கனெக்ட் பண்ணும். ஸோ அந்த மாதிரி அந்த நம்பர் நம்ம எப்போல்லாம் பார்க்குறோமோ எந்தெந்த நம்பரை, ஸோ அந்த சுச்சுவேஷனில் இருக்கும் போது அந்த நம்பரை உடனே நம்ம மீனிங் எடுத்து பார்த்துட்டோம்னா அது அப்படியே கனெக்ட் ஆகிடும். ஸோ அப்போ நம்ம வேற எங்கேயும் யார்கிட்டையும் போய் இது நம்ம நான் பண்ணுற இதுவும் சரியா தப்பான்னு கேட்க தேவையில்ல.
நல்ல சகுனம் நல்லா இருக்கு, குட் சைன், பாசிட்டிவ்.
ஆமாம் ஆமாம். ஸோ ஏஞ்சல் நம்பர்லேயே வந்து அவேர்னஸ் கொடுக்குற ஏஞ்சல் நம்பரும் இருக்கு. ஸோ அலர்ட் கொடுக்குற ஏஞ்சல் நம்பரும் இருக்கு.
ஓ, இது பண்ணக்கூடாது.
ஆமாம்,
அது எப்படி அந்த சைன் எப்படி வரும்? அதுக்கு என்ன சைன் வரும்?
அது வந்து ட்ரிபிள் எயிட், ட்ரிபிள் சிக்ஸ் அந்த மாதிரி ஏஞ்சல் நம்பர்லாம் வரும்.
இது நம்ம இங்கிலீஷில் கோஸ்ட் நம்பர்ஸ்ன்னு சொல்கிறோம் இந்த மாதிரியா?
கோஸ்ட் நம்பர் நம்ம ஏஞ்சல் நம்பர் தான் அலர்ட் கொடுக்கும்.
அந்த நம்பர் நெகட்டிவாக
நெகட்டிவ் இல்லை, நீங்க பண்றத சரியா பண்றீங்களான்னு பாத்துக்கோங்க, இந்த விஷயத்துல இப்படி ஆகும் அப்படின்ற மாதிரி வார்னிங் மாதிரி கொடுக்கும்.
கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணுங்க, வார்னிங் மாதிரியா? Triple eight triple சிக்ஸா
triple eight, triple six அதெல்லாம் வந்து வார்னிங் மாதிரி கொடுக்கும்.
கொடுக்கும், அது அவங்களே சொல்லுவாங்க.
ஆமா ஆமா,
ஸோ ஏஞ்சல்ஸ் அதே அதுன்றது நிஜமா நம்மளை சுற்றி எப்பவுமே ஏஞ்சல்ஸ் இருக்காங்க.
கண்டிப்பா இருக்காங்க மேம். ஏஞ்சல்ஸ் வந்து அதுவும் பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு சைடும் இருக்கு, ரெண்டு சைடும் இருக்கு.
ஏஞ்சல்ஸ்
நம்ம என்ன தன்மையில இருக்கோமோ அந்த ஏஞ்சல்ஸ் நம்மளுக்கு அட்ராக்ட் ஆவாங்க.
ஓகே. நம்ம வந்து கெட்டது நினச்சா கெட்டது ஏஞ்சல்ஸ் வரும்.
கெட்ட ஏஞ்சல்ஸ் வருவாங்க. அதனால தான் சில பேர் எல்லாமே பண்றது எல்லாமே கெட்ட விஷயங்களா இருக்கும். அது கெட்ட விஷயம் பண்றோன்றது கூட அவங்களுக்கு தெரிஞ்சாலும் அதை ஹாப்பியா பண்ணுவாங்க. Because அவங்க அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு மாறி இருப்பாங்க.
இதுதான் negative thoughts, negative people, negative aura.
ஆ ஆமா, ஆமா.
அங்கேருந்து வரும்போது அந்த ஆரா தெரியும், சரியா இல்லை இவங்க, கொஞ்சம் தூரமாக போ.
கண்டிப்பா. ஆமா, ஆமா.
சிலர்லாம் பேசினா கேட்கறதும் போல இருக்கும் நிறைய. அவங்க நம்ம அதில் முழுகிடுவோம்.
ம்.
We want to become part of it.
ah. ஆ.
ஒரு சிலர் பேசினா இவன் எப்படா முடியும் அப்புறம் கை தட்டல, சீக்கிரமாக கை தட்டுவாங்க அந்த ஆடிட்டோரியம் ஃபுல்லாக எல்லாம் வெளியில் வரதுக்காக.
ஆ. <laughs> ம், ம்.
சரி, அது அது கூட எனர்ஜி ஷேரிங். சிலர் வந்து தன்னோட இன்னொருத்தவங்க வளர்ந்துடக்கூடாது, அதில் குறியாக இருப்பாங்க.
கண்டிப்பா.
அதனால இவன் என்ன பண்ணுவான், இவன் நல்லா வளர்ந்தா கூட எங்கேயாவது யாராவது நல்ல விஷயம் சொல்ல மாட்டாங்களான்னு சுற்றிட்டு இருக்கும்போது இப்போ உலகம் எப்படி உல்டா ஆயிடுச்சுன்னா,
<laughs> டாரோ ரீடிங் மெயினே நேம், அவங்களோட டேட் ஆஃப் பர்த், ராசி. இது மெயினா கரெக்டா இருக்கணும், அக்யூரேட்டா.
யாரோட இது பார்க்கலாம். எல்லாம் இருக்கீங்களா ரெடியா?
<laughs>